என்ன கேக்குறாங்க வாட்ஸ்அப்பில் படிப்பினாலும் அதுல வந்து சேரலாமா அதுல வருமானத்தை திறங்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க இல்லை இது ஒரு புரியுமா ஒரு கேள்வியா இருக்கு ஏன்னா இப்ப அது வந்து பதவிட்டு இருக்குது ஆயிரம் இதுக்கு சேரப்பட்டீங்கன்னா வீட்டில இருந்தே சொல்லலாம் வீட்டு அரசியெல்லாம் மகாதார கத அரசியாக மாறிவிடா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் போட்டு பரப்பிட்டு இருக்கிறாங்க வருமானத்தை பற்றி இஸ்லாம் சொல்றது என்ன ரெண்டையும் என்னையும் ஒரு காரியமாக இருந்தால் எந்த வருமானமும் அவர் தடை செய்யப்படுது ஒரு பொருளாதாரம் வரக்கூடிய வகையில் என்ன இஸ்லாமுக்கு பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிறதையும் ஒழுங்குபடுத்தி இருக்கிறது செலவு பண்றதுலயும் ஒன்று படி இருக்கிறது இப்ப பணம் சம்பாதிக்க கூடிய வழிமுறையில ஹராமான வழிமுறை இருந்தால் கண்டிப்பாக இருக்க கூடாது அந்த வருமானத்தை நாம் சம்பாதிக்க கூடாது ஹராமனுடைய அறுபொருள் என்ன அப்படின்னு சொன்னால் வண்டி இருக்க கூடாது மோசடி இருக்க கூடாது ஒரு பொருள் லாட்டிக்கிற ஒரு பொருள் இருக்க கூடாது இதுதான் ஹராமனுடைய அறுபொருள் அப்படி இல்லை ரசூல்லா ஒரு முஸ்லீம் வரைக்கும் போனாங்க

ஜெய் வெயிங் பண்ணிங்கள அதுவும் தப்ப விட்டாங்க அசோதா அப்போ எங்கள் போனால் எங்கள் சேட்டை ஒரு கம்பெனி வைக்கிற அந்த கம்பெனி அந்த கம்பெனிலேருந்து எந்த கம்பெனியாலும் தெரியுமா இப்படி ஒரு கம்பெனிக்கு ஏதாவது ரெண்டு நாள் செத்து போட்டு சரியா

ரெண்டுக்கும் இடப்பட்டதஒன்று இருந்து தான் ஹராம் ஹராம யாரென்று விளவ பன்றி இறை ஹராம் ரத்தம் ஹராம் விபச்சாரம் ஹராம் பட்டி ஹராம் திருமணம் ஹலால் தர்மம் ஹலால் ஆட்டகறி ஹலால் ரெண்டுக்கும் தெரியலங்களே எச சொல்றாங்க ஹலால் பண்றீங்க வா ஹராமோ பண்றீங்க ரெண்டுமே தெளிவாக தான் இருக்குது சொல்லிட்டு சொன்னாங்க இரண்டுக்கும் இடைப்பட்டதும் அவங்க இருக்கிறது இது ஹராமா ஹதாரா தெரியாம டவுட்ல இருக்கு பாருங்க அப்படியே வரும் அப்படி இருந்தால் நீங்கள் ஹராவின் பக்கம் சென்று விடுங்கள் அப்படின்னா செய்யாம இருக்கிறதா ஹராவின் பக்கம் போகும் நமக்கு டவுட்டுகள் வந்து அப்படி நினைக்கூடாது போகக்கூடாது

இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்